அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி இந்த அன்னைக்கு முருகன் வழிபாடு நம்ம எப்படி செய்யறது, இதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நம்ம மாலை நேரத்தில் வாசல் கதவை திறந்து வச்சாலே கொசு தான் படையெடுத்து நிலைவாசலுக்குள்ளே வந்துடுது, பணம் எங்கே வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது நல்லா தெரியுது எனக்கு. ஆனால் நாளைய தினம் முருகனுக்கு உகந்த சஷ்டி திதி மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஜனவரி அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சேர்ந்து இந்த வளர்பிறை சஷ்டி திதியானது வந்திருக்கிறது. நாளைய தினம் நிலவாசல்ல நம்ம இந்த ரெண்டு பொருளை வச்சோம் அப்படின்னா நிச்சயம் நம்மளுடைய வீட்டுக்கும் பண வரவு அதிகரிக்கும், கடன் சுமை குறையும். நாளைய தினம் நம்ம செய்ய வேண்டிய முருகர் வழிபாடு, செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ற ஆன்மீகம் சார்ந்த பதிவினத்தை நம்ம இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்க போகிறோம். நாளைக்கு மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை சஷ்டி இந்த ஒரு நாள் வந்து ஒரு இனிய நாளுங்க. நாளை ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அசைவ சாப்பாடு தான். நாளை ஒரு நாள் அசைவ சாப்பாட்டை நம்ம முருகனுக்காக தவிர்த்துட்டு முருகனை வழிபாடு செஞ்சு பாருங்க. அதில் கிடைக்கக்கூடிய நிம்மதி உங்களுக்கு வானளவு இருக்குங்க. நாளைக்கு காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை அறையில் ஒரு விளக்கு முருகனுக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி வச்சிருங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு மாலை ஆறு மணிக்கு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு விளக்கு ஏற்றி இரண்டு வாழைப்பழம் நைவேத்தியமாக வச்சுருங்க. இரண்டு மண் அகல் விளக்குகள் எடுத்துக்கோங்க. அதில் நிரம்ப நிறைய கல் உப்பை கொட்டிக்கோங்க. அதுக்கு மேலே அஞ்சு மிளகு வச்சு நிலவாசலுக்கு முன்னாடி ரெண்டு பக்கமும் வச்சுருங்க. ஒவ்வொரு மண் அகல் விளக்கிலும் அஞ்சு மிளகு வச்சுருங்க. மொத்தம் பத்து மிளகுகள் இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு தேவைப்படும். நிலவாசலுக்கு இரண்டு பக்கமும் இதை தயார் செய்யப்பட்ட இந்த கல் உப்பை வந்து மண் அகல் விளக்கில் வச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு மண் அகல் விளக்கை சின்ன தட்டு மேலே வச்சுட்டு நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றிடுங்க. இந்த பஞ்சக்கூட்டு தீபம் எண்ணெய் அதெல்லாம் ஏற்றாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முருகப்பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு விளக்கேற்றுங்க. நிலவாசலில் ரெண்டு பக்கமும் கல் உப்பு வச்சுட்டு சின்ன சின்ன மண் அகல் விளக்குகளில் நிலைவாசலில் இரண்டு பக்கமும் இந்த தீபம் ஏற்றிடுங்க, நெய் தீபம். இவ்வளவுதான் பரிகாரம். பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு முருகப்பெருமானுக்காக வெற்றிலை தீபம் ஏற்றிடுங்க. அந்த அன்னைக்கு செவ்வாழைப்பழம் நிவேதனம் வச்சிருங்க முருகனுக்கு. நீங்கள் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வேல்மாறல் பாராயணம் அல்லது திருப்புகழில் உங்களுக்கு பணம் சேருவதற்காக தேவையான ஒரு அந்த ஸ்லோகம்லாம் இருக்குது திருப்புகழில். ஸோ நீங்கள் அதையெல்லாம் படித்து நீங்கள் வந்து கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு விரதத்தை நிறைவு பண்ணிக்கோங்க. நாளைய தினம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி திதியில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் செல்வ வளம் பல மடங்கு உயர்ந்து கடன் சுமை வந்து படிப்படியாக குறையும் அப்படிங்கிறத நீங்களே உணரலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து சஷ்டி திதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலமாக தான் செய்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி சாயங்காலம் நம்ம நிலவாசலில் விளக்கேற்றியும் வச்சுட்டோம். அந்த விளக்கு எல்லாம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறமா அது எரிஞ்சு முடிஞ்ச விளக்கை மட்டும் நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஆனால் அந்த மண் அகல் விளக்கில் நம்ம வச்ச கல் உப்பு மிளகு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் எடுக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை மாலையில், திங்கட்கிழமை மாலை, செவ்வாய்க்கிழமை மாலையில் மூன்று நாட்களும் இந்த கல் உப்பு உங்கள் வீட்டு நிலவாசல் படியிலே தான் இருக்கணும்.
செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒம்பது மணிக்குள்ளாக ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கில் போட்டு வச்சிருக்கிற கல்லுப்பையும் மிளகையும் அதில் கொட்டி உங்கள் கையால் கரைச்சிடுங்க. என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம், மன கஷ்டம் பண கஷ்டம் எல்லாம் என்னை விட்டு விலகிடணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு முருகனை மனசார நினச்சிக்கோங்க, வேண்டிக்கோங்க. அந்த தண்ணியில் இந்த மிளகை மட்டும் கரையாது, அதை எடுத்து அப்படியே கால்படாத இடத்துல போட்டுடுங்க. மண்பாங்கான இடத்துல அந்த தண்ணியை ஊற்றிடுங்க. மரம் செடி கொடிகள் இருக்கிற இடத்துல தண்ணியை ஊற்றிடுங்க. உங்கள் வீட்டில் தொட்டி செடி இருந்தால் கூட அந்த தொட்டியில் கூட இந்த மண்ணில் இந்த உப்பு கலந்த தண்ணீரை கூட நீங்கள் ஊற்றிடலாம், தவறு கிடையாது. இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் நிச்சயம் விலகும், வருமானம் நிச்சயம் அதிகரிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு ஒரு சமர்ப்பணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி, வணக்கம்.